இவ்வளோ பேரும் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன? சரி, இங்கே இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் போய் கடவுளை அடைஞ்சிடுவாங்கன்னா ஒருபோதும் அடைய முடியாது.
ம்.
இந்த பாதைக்கு வர்றதுனால என்ன பயன் அவங்களுக்கு நன்மை அப்படின்னா அனுபவம், மனப்பக்குவம்.
ம்.
இது ரெண்டுமே இதில் வந்த உடனே தெரிஞ்சிடும்.
ம்.
சரி, கடவுள் இப்போ நம்ம எல்லாம் உட்காந்துக்கிறோம், கடவுள் திடீர்னு நீங்கள் வந்துட்டார் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ண போகிற?
ம்.
கடவுள் வந்தா என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேங்க.
இப்போ அதை நம்ம பண்ணின்னு இருக்கிறோம், சொல்லிங்கிறோம்.
ஆமா.
ஏமா அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பார்த்து என்ன பண்ண போற? அவர் பாட்டுக்கு அவர் போக போறாரு. அவர்னா ஒரு பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்ல இருந்து வந்தாருன்னா ஒரு நூறு பொட்டி எடுத்துன்னு வந்தாருன்னா ஆளுக்கு ஒரு பொட்டியாவது கொடுத்துட்டு போவார். அவரே நம்ம என்ன கொளுத்துவோமா, என்ன படையல் போடுமான்னு அவர் பார்த்துங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு?
சரிங்க.
ஆனா இது பார்க்கறதுக்கு நாத்திக மாதிரி இருக்கும் பேசுறதுக்கு. ஆனா சிந்திங்கோன்னு சொல்றேன். நான் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி. அதே நேரத்தில் அறிவில்லாத ஆன்மீகத்தை பண்ண மாட்டேன், அறிவுபூர்வமான ஆன்மீகம் பண்ணுவோன்னு சொல்லின்னு இருக்கிறேன் இல்லையா? அதனால இறைவனை தேடி நீ ஒன்றும் பண்ண போறதில்லை, இறைவன் வந்தாலும் ஒன்றும் பண்ண போறதில்லை. உன்னை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். உன் மனம் பக்குவப்படுறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். அந்த மனம் பக்குவப்பட்டால்தான் கடவுளுடைய காட்சி தெரியும், பிறப்பை தவிர்க்க முடியும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்போ உன் மனம் பக்குவப்படுறதுக்கு முதல்ல இது. இதை தான் ரொம்ப அழகாக பட்டினத்தார் சொன்னார். அப்பா இந்த யோகமெல்லாம் பண்ணுறதால என்ன கடவுளை போயிடுவியான்னா ஒருபோதும் போக முடியாதப்பா. சரி, கடவுளை போய் அடைய முடியாததுக்கு நான் ஏன்பா இந்த யோகமெல்லாம் பண்ணணும்னா உன் மனம் பக்குவப்படுறதுக்கு தான்.
ம்.
அதனால் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டே வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளோ சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான்.
<laughs>
ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தார்
ம்ஹ்ம்.
இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம்.
ஆனா அவர் அது சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது? இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்ற
சரி, சரி.
இல்லையா?
அருமை, அருமை.
அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாதம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட எப்போ வரணும்? மாதம் மாதம் வரணும்னு. ஏன் மாதம் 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 அவல் பொறி கடையிலே அது உபதேசம் கொடுக்குது? அப்படி கிடையாது. அனுபவம் வராத அடுத்த உபதேசம் கொடுத்தா அது பயனத்து தான் போயிடும்.
ம்.
ஆனால் இந்த கிளாஸுகள் நீ மாதம் மாதம் வரும்போது தான் ஒவ்வொரு ரகசியங்களும் நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால மாதம் மாதம் வாங்கணுவேன். வர முடியாதவங்களை நான் என்ன பண்ண முடியும்? போய் வண்டி வச்சுட்டுன்னு வரணும். மா அமாவாசை பௌர்ணமி மாசத்துல ரெண்டு நாள் வரக்கூடியது. இது வந்த பதினாறாவது நாள் அது வரும்.
அமாவாசை அப்படின்றது இருள் நாள். இப்போ ஒரு ஆள் இறந்துட்டார், ஒரு தலைவர். அவருக்கு சிவப்பு கொடியை க குத்திக்கினா போகிறாங்க சாவுக்கு.
இல்ல.
என்ன குத்தின்னு போகிறாங்க?
கருப்பு கொடி தான்.
கருப்பு கொடி. அப்போ ஏன் கருப்பு கொடி குத்துறாங்க? கருப்புன்னா துக்கம், துக்கம்னா இழப்புன்னு அர்த்தம்.
ம்.
என்ன இல்லையா?
ம்.
அதனால கருப்பு கொடி கட்டிக்கிறாங்க. அமாவாசைன்றது துக்கம். அம்மா ஆசை, உன்னை பெற்றவங்க மேலே உனக்கு ஆசை, அதனால அன்னைக்கு அமாவாசை கும்பிடுற நீ. நிறைய பேர் இப்போ பெற்றவங்களை கும்பிடுறதே கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டான், மாதம் மாதம் இவன் கும்பிட மாட்டான், மாலை அமாவாசைன்னு ஒன்று வச்சிடலான்னு ஒன்று வச்சுக்கிறான். அன்னைக்கு கூட போக மாட்டேன்றான். கேட்டால் நான் வேற மதத்தில் மாறிட்டேங்கன்றான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இறந்தவனை வழிபடணும்.
ம்ஹ்ம்.
இறந்தவனை இவன் வழிபடும் போது இவனுக்கு பிறக்கிறது இவனை வழிபடும்.
ஓ!
அதுக்கு இது வழிகாட்டி.
ஓ!
நீ வழிபடுறதால இறந்தவனுக்கு எதுவும் போக போறதில்லை. ஆனா நாளைக்கு உன்னை வழிபடுறதுக்கு நீ வழிகாட்டின்னுக்கிறேன்னு அர்த்தம் இல்லையா?
சரி.
அதனால இறந்த நாள் அமாவாசை, இருள் நாள் அமாவாசை, துக்கம் நாள் அமாவாசை.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் உட்காந்துக்கிற, கரண்ட் போயிடுச்சு, என்ன பண்ணு சொல்ற?
ஒரு விளக்கேத்து.
விளக்கேற்றினா கர்மாந்திரம் போச்சு, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டானப்பா இன்னத்து இருட்டில் இருட்டில் நான் இதை எடுக்கணும் அதை எடுக்கணும், எடுக்க முடியலையப்பா அப்படின்றல்ல.
ம். ம்.
அப்போது ஒளி இருந்தால் தான் உன்னுடைய செயல் இருக்கும்.
ஆமாங்க.
ஒளி இல்லைன்னா செயல் இல்லை.
ம்.
ஆனால் அந்த ஒளியை நீ நெருங்கிடணும். நீ செய்யப்பட்ட ஒளி வேற, இயற்கை ஒளி வேற. ரெண்டு ஒளி இருக்குது உலகத்தில் இல்லையா?
ம். ம்.
கரண்ட்டு கரண்ட்டெல்லாம் நீயே போட்டுக்கிறது.
ம்.
சூரியனை யாரும் போட முடியாது, சந்திரனை யாரும் போட முடியாது.
ம். ம்.
அது இயற்கை ஒளி. அந்த பௌர்ணமி நாள் அந்த ஒளி உனக்கு படும்போது உன்னுடைய பாவ புண்ணியங்கள் அழியுது. உன்னுடைய எண்ணங்கள் அந்த பௌர்ணமி நாளில் இறைவன் மேலேயே இருக்கிறதால உன்னுடைய எண்ணங்கள் சுத்தப்படுது. அதனால பௌர்ணமி பூஜைகள் சித்தர்கள்லேருந்து ஆன்மீகவாதிங்க பௌர்ணமி பூஜையை கொண்டாடுவாங்க. மாந்திரிகவாதிங்கெல்லாம் அமாவாசையை கொண்டாடுவாங்க. மாந்திரிகம்
ஓஹோ!
நல்லா இருக்கிறவனுக்கு ஆணவம் அவனுக்கு அவனுடைய அறிவை கண்ணை மறைச்சிடும்.
ம்.
நான் நல்லா இருக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த ஊனமற்றவர்கள், கண் இல்லாதவன், கால் இல்லாதவன், காது இல்லாதவன் ஒரு அச்சம். நம்ம குறைபாடோடு வாழறோமே, நம்ம சரியாக வாழ்வோமா அப்படின்னு சிந்தனை ஜாஸ்தி வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதாவது ஒரு தொழில், ஒரு தையல் தொழில்னு வச்சுக்கோ, அரையும் குறையுமா வேலை கற்றுன்னுப்பான். அவன் பெரிய கடை வச்சுன்னுப்பான். ஆனால் எல்லா வேலையும் தையல் தொழிலில் தெரியும். அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா படுக்க பாய் கூட இருப்பார். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
இந்த அரையும் குறையுமா இருக்கிறோம், நம்ம இதை விட்டால் வேறு வழி இல்லை, நம்ம இதில் சீராக வள வளரணும் வாழணும் அப்படின்ற எண்ணத்தினால அவன் சீராக இருக்கிறான். இந்த எல்லாம் தெரிஞ்சவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு எதுவுமே இல்லாத போயிடுவான். அந்த மாதிரி குறைபாடு இல்லாத இருக்கிற மனிதனுக்கு ஆணவம் உச்சியில் நிற்கும். நான் தான் உலகத்தில் எல்லாமே மாதிரி. குறைபாடு இருக்கிறவனுக்கு மனம் உறுத்திக்கினே இருக்கும். நம்ம குறையோடு இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையாக கவனிக்கணும், ஜாக்கிரதையாக போகணும்னு.
போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா உபதேசம் வாங்கினாங்க. அவங்க கொரோனாசுக்கு முன்னாடியே வந்தாங்க. போன மாதம் அந்த உபதேசமாக வாங்கினாங்க. ரெண்டு கண் பார்வையும் கிடையாது. அதனால கண் பார்வை இல்லை, அவங்க ஏன் கடவுளை தேடணுன்ற எண்ணம் வச்சுக்க கூடாது.
ம்.
அவங்களுக்கும் கடவுள் இருக்குது உள்ள.
ம்.
புறக்கண்ணால கடவுளை அறிய முடியாது, சிலைகளை தான் அறிய முடியும், இறைவனை அறிய முடியாது. ஆனா அகக்கண்ணால மட்டும்தான் இறைவனை அறிய முடியும். அப்போ அவங்களுக்கு புறக்கண் தான் இல்லை, அகக்கண் இருக்குது. இருந்ததால தான் இவ்வளோ தூரம் இந்த ஆசிரமத்துக்கு வர முடிஞ்சுது. அப்போ அந்த அகக்கண்ணால இறைவனை பார்க்கட்டுமேன்ட்டு உபதேசம் கொடுத்தாங்க இல்லையா?
ம்.
அதனால குறைபாடு இருக்கிறவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு இருப்பாங்க, சிந்தனை ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இந்த குறைபாடு இல்லாதவனுக்கு ஆணவம் போய் இருக்கிற புத்தியை கூட அடக்கி வச்சுக்கணும். அதனால ஏற்படுற விளைவு தான்.
இந்த இந்த உடல் குறைபாடு இல்லாத குழந்தைகளை பெத்துக்க முடியுமாங்க? அதுக்கு ம்.
முடியாதுமா, முடியாது. குறைபாடோட பெற்றுக்கணுன்ற வயிற்றுலேயே கண்ணை குத்தி போடுறாங்க அம்மா, வயிற்றுலேயே காலை உடச்ச போட்டுறாங்க, வயிற்றுலேயே நாக்காத்த போட்டுறாங்க ஊமையாக போகிறதுக்கு.
இல்ல.
இந்த குறைபாடுகள் அதனால தான் நேற்று கூட சொன்ன மும்மலம்.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில மும்மலங்கள், ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம். இந்த மூணு மலங்கள் தான் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தையை ஒரு நிர்ணயம் பண்ணுது. இது எப்படி வரணும், எப்படி உலகத்தில் வாழணும் அப்படின்றது அந்த மும்மலம் தான் முடிவு பண்ணுது. அம்மா முடிவு பண்ணுறதுல, அப்பா முடிவு பண்ணுறது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை நல்லா பிறந்தான்ற ஆசை தான், ஆனால் முடிவு பண்ண முடியாது.
ம்.
முடிவு பண்ணுறது இந்த மும்மலம். மும்மலம் என்ன என்ன? தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம். இந்த ரெண்டு பாவங்கள்லேருந்து ரெண்டு பேர் விந்துல தான் அது உருவாகி வந்தது இல்லையா? ரெண்டு பொருளால் தானே அது உருவாச்சு.
ஆமா.
ஒரு பொருளால் காலேஜில் படிக்கும்போது அம்மா ஒரு பதினஞ்சு குழந்தை பெற்று எத்தனை வரல இல்லை, எத்தனை வர முடியாது.
ம்.
அப்போ இரு பொருள் சேர்ந்தாதான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி அந்த தாயும் தகப்பனும் நான் குழ என் குழந்தை நல்லா இருக்கணும். நேற்று கூட ஒரு அம்மா கோயம்புத்தூர் இருந்தாங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம்.
பையன் சரியான அறிவு வளர்ச்சி இல்லை, கால் நிற்கல, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனாங்க.
ஓ.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரே குழந்தை இப்படி வச்சுன்னுக்குறாங்க, இது அவங்க வேணும்னா பெற்றாங்க இல்லை, இயற்கையில் அது பிறந்தது, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல.
காரணம் என்ன? அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவு. நம்ம காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா ஒரு டாக்டருக்கு போய் ஒரு ஊசி போட்டுன்னு வந்துக்கிறோம். ஆனால் நம்ம குழந்தை காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா நம்ம காலில் அடிபட்டதோட மோசமாக தவிப்போம்.
ஆமா.
ஏன்னா இது நம்ம ஆக்கின பொருள். இந்த இறைவன் என்ன பண்ணுறான், இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு இதை பார்த்து துடிச்சே இவன் வருத்தப்படணும் அப்படின்னு பிறப்பை அப்படி கொடுக்குறான்.
ம். ம்.
கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, வாய் இல்லாத, காது இல்லாத.
ம். ம்.
இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு தாய் வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சும்மா கிடைக்குது, என் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் வாங்கி துண்ணக்கூடாது.
ம்.
ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் மலை ஜலம் அதிகமாக சேர்ந்ததுனாக்கா குழந்தை ஊனமாக போயிடும்.
ஆஹா.
அதே நேரத்தில் எனக்கு வறுமைங்கன்னு பட்னியாக இருந்தாலும் குழந்தை ஊனமாக போயிடும். இதுக்கு அடிப்படை குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு முக்கால் பாகம் அடிப்படை தாய் தான். அந்த தாயினுடைய உணவு பழக்கம் தான். உணவு அதிகமாகிடுச்சுன்னா கண்ணு போயிடும்,
ம்.
உணவு கம்மியாச்சுன்னா கால் போயிடும்.
ம்.
அப்போ மிதமான உணவு தேவை கர்ப்பஸ்திரீங்களுக்கு.
ம்.
அந்த மிதமான உணவு இல்லாமல் இல்லாமல் போனாலும் ஆபத்து, அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து.
ம்.
இதில் வர்றதுதான் அந்த ஊனமற்ற குழந்தைங்க இல்லையா?
ம்.
இப்போ மாடு சாப்பிடுது, கண்ணுக்குட்டி போடுது, அது ரெண்டு கண்ணு இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, ரெண்டு கால் இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, புலி போ குட்டி போடுது, ஏன்னா குறைபாடாகுது.
ம். இல்ல. இல்ல. ம். இல்லைங்க.
ஆனால் மனுஷனுக்கு மட்டும் குறைபாடு. ஏன் இந்த மனுஷனுக்கு குறைபாடுன்னா அந்த பாவத்தினுடைய பலன். ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, உயிர் இருக்குது. இவனுக்கு மனம் இருக்குது.
ம்.
இந்த மனம் இருக்கிறதால பல தவறுகளை செய்கிறான். ஆனால் உலகத்துக்கு தெரியனால என் மனசுக்கு தெரியும். அந்த மனசுலேருந்து வர்றதான் விந்து, அந்த விந்திலிருந்து வந்ததான் இந்த குழந்தை, அதனுடைய பலனை அதை அனுபவிக்கும்.
ம்.
அப்போது தாயினுடைய பாவம், தகப்பனுடைய பாவம், இது ரெண்டும் பிறந்த பிறகு அதுக்கு உயிர் கிடையாது அந்த குழந்தைக்கு, அது பிணமும் கிடையாது இல்லையா?
ம்.
குழந்தை பிறந்த உடனே தொப்புல இருக்கிறாங்கல்ல, தொடர்பாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அறந்த உடனே அது அசைவத்து போகுது.
ம்.
அப்போ உயிரும் போகல, உயிர் போனால் போனமாயிடும்.
ம்.
உயிரே இல்லை, அதுக்கு ஜீவனாக இருக்கும். உயிராக இருந்தால் ரெண்டும் இல்லாத அசைவத்து இருக்குது.
ம்.
அந்நேரத்துக்கு தண்ணி தெளிச்சோ இல்லை தட்டியோ எழும்புதான் ஆன்னு வாய் திறக்குது.
ஆமா.
அன்னைக்கு வாய் திறந்தது ஆன்னு போகிற வரைக்கும் ஏங்கிக்கினே இருக்குது உயிர் இல்லை.
ஆமா.
அன்னைக்கு அந்த நேரத்தை போட்டு அகார உகார மகாரம்னு அப்போ போகுது. அப்போது வந்தது ஆன்மா. எந்த பாவத்தை கொண்டு, தாய் பாவம், தகப்பன் பாவம், இது ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த பாவம், இது மூணும் சேர்ந்து தான் மும்மலமாக உலகத்தில் இயக்கணும் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, இந்த பாவத்தை அழிக்கினா தர்மத்தை கைப்பிடிக்கும். தர்மத்தை கைப்பிடிச்சிங்கன்னா கஷ்டப்படுவீங்க, ஆனால் பாவம் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா. ரிஷி பிண்டம் ராத்தங்காது அப்படின்னு பேசியிருந்தேன் நான். அப்போ ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. இன்னைக்கு தாயை தகப்பனை புனர்வு பண்ணால் நாளைக்கு குழந்தை பிறந்துடும்.
அப்படியே இருந்திருக்குங்களா?
அப்படி வந்தவர் தான் வள்ளுவர்லாம், அப்படி வந்தவர் தான் ஔவையார்லாம்.
ம். ம்.
மகான்கள் அப்படி வந்தவங்க தானம்மா. அவங்கள பெற்றவங்க போட்டு போயிடுவாங்க, அவங்க உறவு கொள்ள மாட்டாங்க அதுக்கிட்ட.
ம்.
ஆனால் ஒரு நாளில் பிறக்கிற குழந்தை அது.
ம்.
அப்போ என்ன இந்த கேள்வி கேட்டாங்க, அது எப்படி பிறக்க முடியும் ஒரு நாளில்? ஒரு குழந்தை பிறக்கணும்னா பத்து மாதம் ஆகுது, ஒரு மனுஷன் எப்படி ஒரு ஒரு நாளில் பிறக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லணும்ல அவங்க கேட்டாங்களே.
ஆமா.
அப்போ நான் சொன்னேன், கோழி முட்டை அழம் வச்சுன்னா இருபத்தோரு நாள், இருபத்தோராவது நாள் அதுக்கு வெளிச்சம் காட்டணும்.
ம். ம்.
ம்.
இல்லையா?
ம்.
இல்லைன்னா முட்டை பொரிக்காது.
ஓஹோ!
அந்த ஓட்டுக்குள்ள இந்த வெளிச்சம் காட்டும் போது ஓட்டுக்குள்ள இருக்கிற உயிருக்கு வெளிச்சம் தெரியும்.
ஓஹோ!
வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா கோழி குஞ்சு பொரிச்சது கோழி குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லுவாங்க. எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது. எந்த தாயும் புள்ள பெற்றுக்க மாட்டா. புள்ளதான் பொறப்பா, பிறந்ததாலே ஒரு தாயானா.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி கோழியும் குஞ்சு பொரிக்காது. அந்த குஞ்சு ஓட்டை குத்திக்கின்னு மூக்குல வெளியே வரும் அந்த வெளிச்சத்துல, இல்லையா?
ம்.
இதுக்கு இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. ஆனா பிராய்லர் கோழி எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாசத்துல போகுது.
ஒரு மாசமா ரொட்டி கடையில ட்ரே விடுற மாதிரி விடுவான்.
இப்போ ஒரு மாசம் பிரபு. ம்.
திருப்பி சாயந்தரம் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சம்னு கொஞ்சம் போய் மேயும்.
ஐயய்யோ!
ஒரே நாள்.
ம்.
இப்படிதாம்மா அது அப்படின்னு. ஏன்னா இருபத்தோரு நாளைக்கு ஒரு குஞ்சு கோழி குஞ்சு பொறிக்கிறதுக்கு அந்த தாய் கோழி எவ்வளோ சூடு கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்குது.
ம்.
அந்த சூட்டை இவன் கணக்கு எடுத்து மில்லி மீட்டர் கணக்கில் பயலரில் இதில் வச்சு அந்த குஞ்சுங்களை பொறிச்சு எடுத்துறான்.
ஓ!
ஒரு தா கணவனும் மனைவியும் புணர்வு பண்ணி அந்த விந்துக்கு அந்த பத்து மாதம் ஆனாதான் முழு கரு உருவாகுது,
ம்.
அந்த சூடு கிடைக்குது. ஆனால் மகான்களுடைய விந்து ஏற்கனவே சூட்டில் இருக்குது, அது போட்ட உடனே குழந்தையா வந்துடுச்சு, பிராய்லர் கோழி மாதிரி
ம். ரெடிமேட் கேக் மாரி.
அப்படின்னு சொன்னேன். அதோடு வாய் முடிக்கினாங்க அவங்க. அது மாதிரி ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்ற வார்த்தைக்கு காரணம் அதான். ஒரு ராத்திரி கூட அந்த கர்ப்பமாக தாய் இருக்க மாட்டாங்க.
ம்.
கர்ப்பமாக இருந்துட்டாங்கன்னா பாசம் உருவாகுது.
ம்ஹ்ம்.
அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் பெற்றுருவாங்க. பெற்று இந்த குழந்தைய தூக்கின்னு போனால் வளர்க்கணும், சோறு ஊட்டணுமேன்னு நினைக்க மாட்டாங்க. போட்டு போயின்னு இருக்கணும், பற்று இல்லாத இருக்கணும், செயல் இருக்கணும், செயல் மேலே பற்று இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அப்படி போட்டுட்டு போனவர் தான் வள்ளுவர். அதனால தான் வள்ளுவருடைய முதல் பாடலில் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதின்னா அம்மா பேர், பகவான்னா அப்பா பேர். ஆதின்னா சக்தி பேர், பகவான்னா சிவம் பேர், இல்லையா?
ம்.
இப்படி தான் எழுதிக்கிறார். அப்படியே எப்படிம்மா?
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்னை உருவாக்குனாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஔவையும் அப்படிதான். அதனால தான் வள்ளுவனுடைய அக்கா தான் ஔவை. ஔவையும் பெற்று போட்டு போயிட்டாங்க. யாரோ எடுத்து வளர்த்தாங்க. க பருவ காலம் வந்தது, எல்லா மாப்பிள்ளையும் வரான் கல்யாணம் பண்ணிட்டு. இந்த அம்மாவுக்கு அந்த இது கிடையாது. பிள்ளையார்கிட்ட போய் சொல்கிறாங்க, பிள்ளையார பிள்ளையார என்னை ஊரில் இருக்கிறவங்களாம் மா மாப்பிள்ளை பார்க்க வரான், எவன் என்னை பொழப்பான்னு தெரியாது, நல்லவன் கெட்டவன்னு எனக்கு எப்படி தெரியும், கட்டிக்கு நான் உதப்படக்கூடாது, உன் பார்வையை வெய்ய மாதிரி.
ம்.
அது என்ன பண்ணிச்சு, அறுபது வயசு கேள்வி ஆக்கிட்டார் பிள்ளையார்.
ம்.
அதனால் மன்னரெல்லாம் மறண்டான் அதை பார்த்து.
ம்.
பெரிய பெரிய மன்னன், பாண்டிய மன்னன், சோழ மன்னன், சேர மன்னன்லாம் படைகளுக்கே பயப்படாத இது ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க இல்லையா?
ம். ஆமா.
அவ்வளோ ஆற்றல். காரணம் என்னன்னா அது முன்னாடியவே ஞானி, பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஞானி.
ம்.
ஞானியினுடைய வயிற்றுல பிறந்தது, அது ஞானியா மாறுச்சு. நம்ம நம்ம மூடாங்க வயிற்றுல பிறந்து போட்டு நான் எங்க அறிவாளியா இருக்கிறதுமா? எல்லா விஷயத்தை விட பேசுறது இருக்கிற வலிமை வேற எதுக்கும் கிடையாது உலகத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட வெளிநாட்டில் ஏழு கோடி பேர் என்ன பார்க்குறான். உலகத்துக்கு ஒருத்தன் தெரியணும்னா ரெண்டு விஷயம் வேணும், மூணு விஷயம் வேணும். ஒன்று, அவன் பணக்காரனாக இருக்கணும், பணத்தை வச்சு தன்னை உலகத்துக்கு காட்டுவான். இல்லை உன்னை மாதிரி பெரிய படிப்பாளியாக இருக்கணும்,
<laughs>
அந்த படிப்பை வச்சு உலகத்துக்கு காட்டுவான். அப்படி இல்லைன்னா உயர்ந்த ஜாதியாக இருக்கணும், ஜாதியை வச்சு உலகத்துக்கு காட்டுவான்.
ம்.
இதில் ஒரு கொடுமை, உயர்ந்த ஜாதியில் பிறந்த பாரதியாரை ரெண்டு பேருமே கும்பிட மாட்டான். நாத்திகனும் அவரை வழிபட மாட்டான், ஆத்திகனும் அவரை வழிபட மாட்டான்.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டுக்கும் இடையில நின்னார்.
ம்.
பதில் சொல்லடி சிவசக்தின்னு அம்பலப்பட்டார். அதனால என்ன பண்ணிட்டான் இவன், நாத்திகன் இவர் எடுக்கிறது சாமி கும்பிடுவான். ஆத்திக்கு என்ன பண்ணிட்டான், ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னார். அடடே இவனை சேர்க்கக்கூடாது உள்ள. அதனால் ரெண்டு பேரும் வழியை விட்டார். அவர் அனாதையை விட்டார். மீதி பேர்லாம் தூக்கி தள்ளி வச்சு, ஒன்றும் தெரியாதவங்க தள்ளி வச்சு நாடிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்று ஜாதி இருக்கணும் உலகத்துக்கு காட்டணும். இந்த மூணுமே இல்லாதவமா நான். என்கிட்ட பணமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, படிப்பும் கிடையாது, கை நாட்டு கேஸ் இல்லையா? நான் எங்கம்மா உலகத்தில்.
எல்லா
ஆனால் இன்னைக்கு உலகத்துல இத்தனா லட்சம் பேர் என்னை கும்பிட்றாங்கன்னு சொன்னா காரணம் என்னுடைய சொல்.
ம்.
அந்த சொல்லுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது உலகத்துல. நீ எழுதுனீன்னா கூட பத்து பேர் தான் படிப்பான், பேசுனீன்னா ஆயிரம் பேர் பார்ப்பான். ஆனால் அந்த பேச்சு அவன் மனசை தொடுற பேச்சா இருக்கணும். நான் பேசவே தெரியும்ட்டு எதையான உளறின்னு கூடாது.
ம்.
அவன் அவன் வாழ்க்கைக்கு, அவன் மனசுக்கு, அவன் தெளிவடையறதுக்கு தேவையான பேச்சா நீ பேசு. அந்த பேச்சு உன்னை உலகத்துக்கு காட்டும். அதுதான் இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது. ஏன்னா இந்த மூணுமே என்கிட்ட கிடையாது. படிப்பு கிடையாது, பணம் கிடையாது, ஜாதியும் கிடையாது. ஏன்னா நான் ஜாதியே நினைக்காதவன். அதனால சொல்லுக்கு வலிமை உண்டு. சுட்டரிக்கும் சொல்லுன்னா மனுஷனை போய் கொளுத்த வேணாம் இல்லையா, அவனை போய் வெட்ட வேணாம். ஆனா அவன் சொல் சுட்டுடும். இதுக்கு கொங்கணவர் ஒரு சாட்சி இல்லை.
ம்.
திருப்பதியிலேருந்து இதுக்கு மயிலாப்பூருக்கு வர்றாரு. இந்த கிழவனை பார்க்கலான்ட்டு அந்த கிழவன் வர்றாரு.
ம்.
வர வழியில் ஒரு பறவை பறந்து போயினே, அது கொக்கு.
ம்.
அது போகும்போது எச்சின்னு இட்டுச்சு, இவர் மேலே விழுந்துடுச்சு. இவர் நிமிந்து பார்த்தா செத்து கீழே விழுந்துடுச்சு. இல்லை, மகானுடைய சொல்லும் மகானுடைய பார்வை சுட்டெரிச்சிடும்.
ஆமா. ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க நம்ம சீடர்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோல எல்லாம் பேசுறதில்ல, தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஒரு மந்திரவாதி காய் ஓணும், கத்திரிக்காய் ஓணும், வெத்தலை ஓணும், பாக்கு ஓணும், கருவாடு ஓணும், மீன் ஓணும், தலை ஓணும், இவ்வளோ வச்சு தான் அவன் மந்திரம் பண்ண முடியும். ஒரு ஞானி மனமும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிச்சிட முடியும், ஒருத்தனை வாழ வச்சிட முடியும்னு சொல்லுவேன்.
ம். நிச்சயமா.
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் மனமும் கண்ணும் ஒன்றா சேர்க்கணும். சேர்ந்தான்னா அவனை அழிச்சிட முடியும்.
ம்.
அதே நேரத்தில் அழிஞ்சவனை வாழ வச்சிட முடியும். இது மகானுடைய வேலை. அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை. மற்றவெல்லாம் கற்பூரம் கற்பூரம் கொளுத்தி பெரிய பூஜை எல்லாம் போட்டு ஒரு புள்ளையை பிடிச்சி அங்கே வெட்டி அதெல்லாம் போட்டால் தான் மகானுக்கு தேவையில்லை.
ம்.
அது மாதிரி சொல் வந்து வலிமை உள்ளது. சொல்லுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எதுக்குமே கிடையாது. அதனால சொல்லும் ரொம்ப உலகத்துல முக்கியம். அந்த சொல் நல்ல சொல்லாது, அதான் முக்கியம். எதையோ சொல்ற, எதுவோ சொல்லுவேன்னு சொல்ற, அது பயன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறார், எம்பி எம்பின்னு. ஆன்மீகமே அவருக்கு அடிப்படை என்னன்னு தெரியுது.
ம்.
இந்த புக்குங்களை படிச்சுட்டே ஒளறி பெரிய ஞானி மாதிரி பண்ணுவார்.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணாது. ஏன்னா நீ என்ன சொல்றியோ அவன் கேட்டு போய் அதை சொல்ல போறான்.
ம்.
அப்போ நீ இப்போ உனக்கு தெரியாது, நீ பொய்யை சொ சொன்னீன்னா ஒருத்தங்கிட்ட பத்து பேர்கிட்ட, அந்த பத்து பேரும் பொய்யை தான் சொல்லி போக போறான்.
சரி.
அப்போ இந்த உலகத்துக்கு உண்மை தெரியாமையே போயிடும்.
சரிங்க.
தெரிஞ்சால் உண்மையை பேசு, தெரியலையா பத்தும் தூங்கு.
நிச்சயமா.
கெடுதலை பண்ணாதேன்னு சொல்லுவேன்.